இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் நிறைவடைவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் நிறைவடைந்ததுக்கு பின்னாடி அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அக்டோபர் மாதம் எந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறது வந்து பார்க்கறது ரொம்ப முக்கியம். அதாவது அக்டோபர் மாதம் சிறப்பா இல்லை அக்டோபர் மாதத்தில் ஏதாவது சிறப்பு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத தான் அக்டோபர் மாதம் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அக்டோபரில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அக்டோபர் மாதம் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது, உன் நிறைய மாறுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அக்டோபர் மாதம் பயங்கரமான மாதம் என்று சொல்லலாம். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் அக்டோபர் மாத ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் பயங்கரமாக நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் இருக்கு. ஐந்து கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுடைய தலைவிதி அடியோட மாறப்போகுது. உங்க ராசிக்கு தலைவிதி என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறேன். ஸோ உங்க ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் மாறப்போகுது. பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுகிறாங்க. ஐந்து கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. இதனால சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற வாய்ப்பு இருக்கு. அதுல உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் தாள்களை சொல்ல போறேன். ஆக்சுவலி பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருப்பதால் அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
ஏன்னா கிரகங்களுடைய நிலைகள்னால நவபஞ்சமோ மால்வியோ ருச்சகம் போன்ற ராஜயோகங்கள் உருவாகுது. அதனால அக்டோபர் மாதம் சக்தி மாதம் என்று அழைக்கப்படுது. ஃபர்ஸ்ட் அக்டோபர் மாதத்துல புதன் தான் இரண்டு முறை பயிற்சி அடைய இருக்கிறாரு. அக்டோபர் மூன்றாம் தேதி புதன் துலாம் ராசிலையும் இருபத்தி நாலாம் தேதி விருச்சக ராசிலையும் சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். அதுக்கப்புறம் சூரிய பகவான் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசியில பிரவேசித்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரை துலாம் ராசியில சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சக ராசியில பிரவேசிக்க இருக்கிறார். அப்புறம் செவ்வாய் விருச்சக ராசியில பிரவேசித்து ருச்ச ராஜயோகத்தை உருவாக்குது. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. கூடுதலாக சனி பகவான் மீன நட்சத்திரத்துல வக்ர நிலையில இருக்கிறார். குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்துமே அக்டோபர் மாதத்துல நடப்பதால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பல நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. அதுல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறத பொது பலனில் ஷேர் பண்றேன். பொது பலனில் என்னங்கிறத உங்க ராசிக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்க ராசிக்காரங்களுக்கு இந்த ஐந்து கிரகங்களுடைய மாற்றமானது பல வழிகளில் வந்து நன்மைகளை வழங்க இருக்கு. மெயினாக அனைத்து கிரகங்களுடைய ஆசிகளும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம், இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலில் முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் நீண்ட காலமாக கைக்கு வராமல் சிக்கியிருந்த பணம், பூர்வீக சொத்துக்கள்லாம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களோடு தரமான நேரத்தை செலவிடணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவுகள்லாம் உங்களுக்கு வரும். நீண்ட காலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இருக்காது. உறவுகளுக்குள் இணுக்கமாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு உணர்ச்சி பூர்வமான தொடர்பை ஏற்படுத்தி வாழ்க்கையை தொடர்ந்து எடுத்து செல்வீங்க. இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு நன்மைகளானது உண்டாகும். அதுக்கு தான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி இந்த மாதம் கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் சனி வக்ரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம்.
இந்த மாதம் உங்களுடைய மன உறுதியானது அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிரன் ராசியில பயணிக்கிறார். இதனால் பணவரவு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாகும். குரு பார்வையால் சுப செலவு உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வாக்குவன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இருவரும் எடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். அதாவது சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். அந்த விதத்தில் சூழ்நிலை இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீங்க. இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலனாக இது குறிப்பிடப்பட்டிருக்கு. சித்திரையில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். வாக்குவன்மையால் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவிகள் வந்து கிடைக்கும். புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் சுவாதியில பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் மொத்தமாக நீங்கும். அப்புறம் விஷாகம்ல பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. பயணங்களால் செலவானது ஏற்படும். துணிச்சலோடு எதிலும் ஈடுபட்டீங்கன்னா காரிய வெற்றி காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த டைம் பண்ண வேண்டியது என்னன்னா, நவக்கிரகத்தில் சுக்கிரன் இருக்கார்ல, அவருக்கு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமையில தீபமேற்றி வணங்கணும். இதனால குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், மன மகிழ்ச்சி ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினம் அக்டோபர் இருபது இருபத்தொன்று. அதிர்ஷ்ட தினம் பதினாலு பதினைந்து. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை பொறுத்து உங்களுக்கான பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.